நான் சுமக்கும் பிள்ளையாய் நீயானாய் அம்மா. எனக்கு ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியில் கிடைச்ச ரெக்கக்னிஷன் ரஹ்மான் சார் மாதிரியே பாடுவான், ரஹ்மான் சார் மாதிரி பாடுறதில்ல, ரஹ்மான் சாரோட சாங்ஸ் இவன் பாடுவான் அப்படிங்கிற ரெக்கக்னிஷன். பட் ப்ளேபேக்லாம் பாடினதுக்கப்புறமும் நம்மளை யாருக்கும் தெரியலேங்கிற ஒரு வருத்தம் கண்டிப்பாக இருந்தது. அது ஒரு
ஆனா நீங்க பாடினது எல்லாமே ரஹ்மான் சார் அவரு பாடின பாட்டு.
ஆமாம், நான் அங்கே ரெப்ரசன்ட் பண்ணது ரஹ்மான் சார் வாய்ஸ் தான்.
ஓகே.
எல்லாருமே சிங்கர்ஸாக தானே வந்திருந்தாங்க. வாணி ஜெயராம் மாதிரி பாடுறவங்க, ஸ்ரேயா கோஷல், சைந்தவி மாதிரி பாடுறவங்க, இவங்க எல்லாருமே சிங்கர்ஸாக தான் ரெப்ரசன்ட் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டர் கிடையாது.
ஓகே.
மியூசிக் டைரக்டராக சிங்கராக இருந்தது அனிருத், ராஜா சார், நான். ரொம்ப மினிமலாக ஒரு 10% பீப்புள். ஆக்சுவலி நான் அதில் லுக் லைக்குன்னு கிடையவே கிடையாது. நான் எங்கேயுமே நான் கிளைம் பண்ண வாய்ஸ் மட்டும் தான்.
வாய்ஸ் மட்டும் சிமிலியர்
ஆனால் என் கூட நின்று பாடின ராஜா சாரோ அனிருத்தோ வந்து லுக் லைக், அவங்க பார்க்குறதுக்கும் அந்த மாதிரி இருந்தாங்க.
லுக் லைக்.
ஸோ அதனால் கொஞ்சம் பேர் கலாய்ச்சாங்க. பட் I never mind, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் அப்படியாவது பார்க்குறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் பிறந்தேன் கண்ணேன் திறந்தேன் எனக்கே தெரியாதே.
எனக்கு எங்க ரொம்ப ஷாக் ஆச்சு அப்படின்னும்போது, காதல் ஒரு ஆகாயம். உங்களுக்கான அந்த அடையாளம், அந்த பாட்டு எவ்வளோ பெரிய ரீச். பட் பாடியவருக்கு இன்னும் ஒரு அடையாளம் வந்து கிடைக்கல அப்படின்னும்போது.
இல்லை, நான் நமக்கு இப்போ ஒரு லிசனராக நீங்களே எடுத்துக்கோங்களேன், உங்களே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு சாங் கேட்குறீங்க, அது யாரோட சாங்காக நீங்கள் அதை கேட்குறீங்களோ அதுவாக மட்டுமா தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க அந்த சாங்கை. இப்போ ரஜினி சாரோட சாங்னு வைங்களேன், அது ரஜினி சாரோட சாங்காக தான் அந்த பாட்டை நீங்கள் கேட்பீங்க. அது கீழே அந்த சாங்கில் யார் ஒர்க் பண்ணிடுவாங்க, பின்னாடி யார் பாடியிருக்காங்க, யார் லிரிக் பண்ணியிருக்காங்க, அதை பற்றிலாம் பெருசாக வந்து மோஸ்ட் ஆஃப் the people கண்டுக்க மாட்டாங்க. காதல் ஒரு ஆகாயம். நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் நமக்கு வந்து இந்த ஒரு பெரிய படத்தில், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸில், ஒரு பெரிய ஹீரோவுக்கு நம்ம ஒரு பாட்டு பாடினா தான் அது ரெக்கக்னேஷன் கிடைக்கிது. ஸோ அப்படி தான் 2014 நான் சிவப்பு மனிதனில் அந்த டுவேட் சாங் அந்த அமைஞ்சது. ஜிவி பிரகாஷ் சார் தான் நன்றி சொல்லணும். ஓ பெண்ணே இவன் ஆசைகள் எல்லாம் எளியவை தானே, உசுரே நீதானே நீதானே நிழலாம் கூட நானே.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ஆல் குட்.
ஓகே. ஸோ ரீசெண்டாக எந்த பக்கம், எந்த சோஷியல் மீடியா பக்கம் போனாலும் நீங்கள் தான் AR Rahman sir மாதிரியே பாடுறாரேப்பா, யார்ப்பா இவர் அப்படின்னு இருந்தது. ஸோ யார் நீங்கள் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கே ஒரு ஷாக். ஏன்னா எனக்கு ஃபேவரட்டான நிறைய பாட்டை நீங்கள் பாடியிருந்தீங்க.
ஓகே.
ஸோ ஒரு ப்ளேபேக் சிங்கர், ஒரு மியூசிஷியன், ஒரு மியூசிக் டைரக்டர். பட் அந்த ரெகக்னைசேஷன், அதாவது al rufian வந்து யாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஸோ அது எப்படி இருக்குது சார் ஆக்சுவலாக?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த ரெக்கக்னிஷன், அதுக்காக தான் நான் போனதே ஆக்சுவலி.
ஓகே.
ஏன்னா நான் கூப்பிடும்போது கூட அவங்க வந்து இந்த மாதிரி ரஹ்மான் சார் வாய்ஸில் பாடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நம்ம அதை இமிட்டேட் பண்ணுறது கிடையாது, பட் நேச்சுரலாகவே நான் பாடுறது கொஞ்சம் அவரோட சாங்ஸ் நிறைய சாரோட சாங்ஸ் பாடுறதுனாலையும் எனக்கு ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியில் கிடைச்ச recognition, I mean light music இண்டஸ்ட்ரியில், கச்சேரியில், கான்சர்ட்ஸ் பண்ணுறாங்களா, அங்கே கிடைச்ச ரெக்கக்னிஷன் வந்து ரஹ்மான் சார் மாதிரியே பாடுவான், ரஹ்மான் சார் மாதிரி பாடுறதில்ல, ரஹ்மான் சாரோட சாங்ஸ் இவன் பாடுவான் அப்படிங்கிற ரெக்கக்னிஷன் தான். பட் ப்ளேபேக்லாம் பாடினதுக்கப்புறமும் நம்மளை யாருக்கும் தெரியலேங்கிற ஒரு வருத்தம் கண்டிப்பாக இருந்தது. அது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 12-13 இயர்ஸாக இருந்த ஒரு பெயின் தான் அது. திடீர்னு இந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு அந்த ஈவெண்ட் நடந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லா சைட்லேருந்தும் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கிது. ஒரே நாளில் 1 மில்லியன் வியூஸ் போகுது. இதெல்லாம் புதுசு. நான் ரொம்ப நாளாக பார்க்காத ஒரு விஷயம். ஈவன் என் பாட்டெல்லாம் 1 மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. நான் பாடின பாட்டு, ப்ளேபேக் பாடின சாங்ஸ், இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலி எனக்கு இப்போ தான் I am going through it.
பாடின அந்த பாட்டு இருக்கு இல்லையா? வரலாறுல வந்து அந்த பாட்டை பாடும்போது AR Rahman சாரே அந்த பிட்ச்ல பாடியிருப்பாரு. அதுக்கு இணையா ஒருத்தர் பாடியிருக்காரே அப்படின்னும்போது, நீங்க அப்பத்துல இருந்தே அதை கேட்டு அப்பத்துல இருந்தே பிராக்டிஸ் பண்ணதால எப்படி?
ஸோ சாரோட சாங்ஸ் பாடும்போது அது டக்குன்னு யாரும் எடுத்து பாட மாட்டாங்க. அது ரொம்ப ரேராக தான் ரஹ்மான் சார் பாடின பாட்டை நீங்கள் லைவ், நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், இல்லை நீங்கள் வேறு எங்கே வேணாலும் பாருங்கள், ரொம்ப லைவ் வந்து பாடினது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சார் பாடின பாட்டு.
ஆமா.
ஸோ எனக்கு அது நேச்சுரலாகவே அந்த பாட்டு நிறைய கேட்டிருக்கோங்கிறதுனால இப்போ அன்றைக்கி அந்த ஷோவில் கூட நான் வந்து ரஹ்மான் சார் சாங் அவங்க கேட்கும்போது எல்லா புகழும் தான் பாடினேன். அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு ரசிகர் தான் இந்த பாட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது தான் அது நம்மள அறியாமல் வந்து ஒரு நான் இன்றைக்கி வரைக்கும் எந்த ஸ்டேஜ்லையுமே அது ஒரு சோக பாட்டு நம்பர் 1.
ஆமா. ம்.
ஒரு அம்மா பாட்டுன்னு அதை அட்ரஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பையன் பாடுற ஒரு அம்மா பாட்டு. ஸோ நம்ம ஒரு அம்மானாலே நம்ம ஒரு ப்ளசண்டான சாங் தான் எதிர்பார்ப்போம். நானாக நான் இல்லை தாயே, இல்லைனா இப்போது அம்மா என்று அழைக்காத, இந்த மாதிரி ரொம்ப சோகமாக இருக்கிற ஒரு பாட்டை நமக்கு பாடுறதுக்கான வாய்ப்பு எங்கேயுமே வராது. என் கல்யாண வீட்டில் பாட முடியாது, ஒரு கான்சர்ட்டில் நீ ரஹ்மான் சாரே எந்த கான்சர்ட்டில் அதை பாடினது கிடையாது. அன்றைக்கி அதை கேட்கும்போது எனக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிது. அப்படி ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு அது. அந்த பாட்டை அப்படியே பாடினா அது நான் பாடினதை விட அவங்க கொடுத்த ரியாக்ஷன் அது எல்லாருக்குமே அது ஒவ்வொருத்தங்க எப்படி அதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்கிறத பொறுத்து தான்.
என்ன?
நான் ரஹ்மான் சார் மாதிரி பாடுறேன், இல்லை அது அப்படி அது ஒத்து இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. நீங்கள் எப்படி அதை கேட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது தான். உங்களுக்கு அந்த ஃபீல் பக்கத்துலையாவது அட்லீஸ்ட் வருதுன்னா அப்போ I am blessed அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
வேறு என்ன பண்ண முடியும்?
இங்க நாங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு குடுக்கணும்னு நினைச்சேன்.
ம்
எங்கேயுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதில்ல. அங்க கிடைச்சது பாடிட்டேன்னு சொன்னீங்க.
ம்
ஸோ இங்கேயும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க குடுக்கலான்னு இருக்கோம்.
பாடலாம் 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 பாடலாம்.
ஸோ பாடினா நல்லாயிருக்கும்.
ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா அம்மா, உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா, ஓர் சொல்லில் ஓர் உலகம் அம்மா அம்மா, உலகெல்லாம் ஓர் சொல்லும் அம்மா, நீ சுமந்த பிள்ளையாய் நான் இருந்தேன் அம்மா, நான் சுமக்கும் பிள்ளையாய் நீ ஆனாய் அம்மா, எனக்கேதுமானதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கேதுமானதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா. ஆ ஆ.
ஸோ இப்போ நீயா நானால வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய ரிசப்ஷன் ஆகட்டும், எவ்வளோ மெசேஜஸ் வந்தது, எவ்வளோ கால்ஸ் வந்தது, இப்போ எப்படி இருக்கு? பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் லைஃப் எப்படி இருக்கு?
இல்ல லைஃப்ங்கிறது see life has to move on சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே.
அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். என்னன்னா இந்த சின்ன சின்ன ரெக்கக்னிஷனில் ஒரு சந்தோஷம் இருக்கும். See any artist you take, எல்லாருக்குமே அதுக்கு தான் கஷ்டப்படுறாங்க. ஒரு ஸ்டேஜில் ஏறி நம்ம வந்து 2000 பேர் இருக்கிற ஸ்டேஜில் 1000 பேர் கை தட்டினாலும் நமக்கு வருத்தமாக தான் இருக்கும். மீதி 1000 பேரை கைத்தட்டல் வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத நம்ம அங்கேயே நம்ம முடிவு பண்ணி அந்த ப்ரோக்ராம் முடிகிறதுக்குள்ளே அத்தனை ஆடியன்ஸையும் கையில் எடுக்க பார்ப்போம்.
ம்.
அது நான் இல்லை, எனி ஆர்டிஸ்ட், நீங்கள் அது மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், ஒரு பெர்ஃபார்மராக இருக்கலாம், ஒரு டான்ஸராக இருக்கலாம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயராக இருக்கலாம், சிங்கராக இருக்கலாம், யார் வேணாலும் ஒரு பேச்சாளராக இருக்கலாம். ஸோ அந்த ரெக்கக்னேஷன் இப்போ வந்து இப்போ ஒரு 1 வீக்காக வந்து நிறையவே வருது. ஆக்சுவலி நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன் இதுக்கெல்லாம். ஏன்னா நிறைய பேர் அது வந்து இப்போ இந்த வெர்ஷன், இந்த neeya naana இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய லவ் வருது. நிறைய பேர் எங்கேயா இருந்தே எவ்வளோ நாள் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெஃபினெட்லி.
ஆனா நீங்க பாடுனது எல்லாமே ரகுமான் சார் அவரு பாடுன பாட்டு.
ஆமாம், நான் அங்கே ரெப்ரசென்ட் பண்ணது ரஹ்மான் சார் வாய்ஸ் தான்.
ஓகே. ம்.
எல்லாருமே சிங்கர்ஸாக தானே வந்திருந்தாங்க. பவானி ஜெயராம் மாதிரி பாடுறவங்க, ஸ்ரேயா கோசல், சைந்தவி மாதிரி பாடுறவங்க, இவங்க எல்லாருமே சிங்கர்ஸாக தான் ரெப்ரசென்ட் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டர் கிடையாது.
ஓகே.
மியூசிக் டைரக்டராக சிங்கராக இருந்தது அனிருத், ராஜா சார், நான்.
ஓகே.
ஆமாம், MSV சாரோட வாய்ஸும் இருந்துச்சு.
Okay done.
ஸோ அவங்க வாய்ஸ் தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணோம்.
அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் ரகுமான் சாரோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜஸ்லாம் வந்ததா? அவங்கலாம் என்ன சொல்லியிருந்தாங்க?
ஆக்சுவலி 2 விதமாக வந்துச்சு. ஒன்று வந்து ரொம்ப மினிமலாக ஒரு 10% பீப்புள். ஆக்சுவலி நான் அதில் லுக் லைக்குன்னு கிடையவே கிடையாது. நான் எங்கேயுமே நான் கிளைம் பண்ண வாய்ஸ் மட்டும் தான்.
வாய்ஸ் மட்டும் சிமிலியர்.
ஆனால் என் கூட நின்று பாடின ராஜா சாரோ அனிருத்தோ வந்து லுக் லைக், அவங்க பார்க்குறதுக்கும் அந்த மாதிரி இருந்தாங்க.
Look alike.
ஸோ அதனால் கொஞ்சம் பேர் கலாய்ச்சாங்க. பட் I never mind, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் அப்படியாவது பார்க்குறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தான் பேசினாங்க. ரொம்ப பேர் இன்ஃபேக்ட் ரஹ்மான் சார் ஃபேன்ஸோடு சேர்த்து ajith சார் ஃபேன்ஸுமே தீயில் விழுந்த தேனாக்காக ரொம்ப ரொம்ப நிறைய பேர் கேட்டது யார் யா நீ, எங்கேயா இருந்த இவ்வளோ நாள் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க.
<laughs>
ஓவர் நைட் ஒரு 1 மில்லியன் வியூஸ் போகிற எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ப்ரொமோ விஜய் டிவியில் போட்டதை விட வேற யாரோ எடுத்து போட்டாங்க.
ஓகே.
எடுத்து போட்டவங்க வந்து யாரு சாமி இவன் இப்படி பாடுறான் அப்படின்னு சொல்லி தான் அது யாருக்குமே பேர் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ப்ரொமோவில் வந்தபோது அந்த ப்ரொமோ தான் வேற ஒருத்தர் எடுத்து போட்டு அது ஒரு 1 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு ஒரே நைட்டில்.
ஓகே.
நெக்ஸ்ட் டே நான் பார்க்கும்போது எனக்கு நான் கண்ணெல்லாம் கலங்கிட்டேன் வீட்டில் உட்காந்து. ஃபஸ்ட் டைம் நடக்குது இப்படி ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில். நம்மளை டேக் பண்ணும்போது தான் அப்படியே எனக்கு அப்படியே அந்த ஃபாலோவர்ஸ் வர ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டு ஃபாலோவர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது.
அந்த ஒரு ஹாப்பினஸ். எனக்கு எங்க ரொம்ப ஷாக் ஆச்சு அப்படின்னும்போது, காதல் ஒரு ஆகாயம், இமைக்கா நொடிகள். அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா, லிட்டரலா ரிலீஸ் ஆன அந்த டைம்லயும் சரி, இப்பவும் சரி, லவ் ஃபெயிலியரோ இல்ல லவ் ஃபீல் பண்ணும்போது அவங்களுடைய WhatsAppல பார்க்கலாம், இன்ஸ்டா ஸ்டோரி அவ்வளோ ஒரு ஃபேமஸான சாங்.
ஆமாம் ஆமாம்
அது பாடினது நீங்க. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 years, 2018 நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் 6 இயர்ஸ்.
ஓகேங்களா? ஒரு 6-7 இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் இன்னும் உங்களுக்கான அந்த அடையாளம், அந்த பாட்டு எவ்வளோ பெரிய ரீச், பட் பாடியவருக்கு இன்னும் ஒரு அடையாளம் வந்து கிடைக்கல அப்படின்னும்போது, அது வருத்தம் இருக்கும். அதை தாண்டி நீங்க கோ த்ரூ பண்ண விஷயங்கள் பத்தி சொல்ல முடியுமா?
இல்லை, நான் நமக்கு இப்போ ஒரு லிசனராக நீங்களே எடுத்துக்கோங்களேன், உங்களே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு சாங் கேட்குறீங்க, அது யாரோட சாங்காக நீங்கள் அதை கேட்குறீங்களோ அதுவாக மட்டுமே தான் நீங்கள் அதை பார்ப்பீங்க அந்த சாங்கை. இப்போ ரஜினி சாரோட சாங்னு வைங்களேன், அது ரஜினி சாரோட சாங்காக தான் அந்த பாட்டை நீங்கள் கேட்பீங்க. அது கீழே அந்த சாங்கில் யார் ஒர்க் பண்ணிடுவாங்க, பின்னாடி யார் பாடியிருக்காங்க, யார் லிரிக் பண்ணியிருக்காங்க, அதை பற்றிலாம் பெருசாக வந்து மோஸ்ட் ஆஃப் the people கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு டைம் இருந்தது. ஒரு ஓவர் the period அது வந்து அப்படியே கம்மியாயிடுச்சு. இப்போது டிஜிட்டல் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் அந்த சிடி எல்லாம் போய் இப்போ எல்லாமே டிஜிட்டல், எல்லாமே ஸ்பாட்டிஃபை இந்த மாதிரிலாம் ஆனதுக்கப்புறம் சிங்கரோட பேரை வந்து பெருசாக யாரும் மதிக்கிற மாதிரியோ இல்லை அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. அது it's a fact. அது எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு அது நடக்கிற விஷயந்தான். ஸோ என்னோட கேஸில் எப்படின்னா எனக்கு டெய்லி ஒரு டேக் வரும். மினிமம் ஒரு டேக்காவது எங்கே இருந்தாவது என்னை டேக் பண்ணுவாங்க அந்த சாங்கோட ஒரு வெர்ஷனுக்கு. அது கவராக இருக்கலாம், இல்லை ஒரு வீடியோ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய லிரிக்கல் வீடியோ கட் பண்ணி போடுவாங்க, ஃபீல் பண்ணி போடுவாங்க. ஸோ எங்கிட்ட இருந்தாவது எனக்கு ஒரு ரெக்கக்னேஷன் அந்த சாங் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம தான் பாடியிருக்கோம் அப்படின்னு ஜென்ரல் பப்ளிக்கு தெரியாது. அந்த சாங்கை நான் போய் எங்கள் ஷோலையும் பாடவும் மாட்டேன்.
Okay.
ஏன்னா அது ஒரு chat song.
Sad song.
So அதை நான் எங்கேயாவது ஒரு பேண்டில் போயிட்டு ஒரு காலேஜ் மாதிரி போனால் மட்டும்தான் என்னால் அதை ப்ரெசென்ட் பண்ண முடியும். பட் அந்த சாங்குங்கிற ஆடியன்ஸ் வந்து மிக பெருசு. அந்த பாட்டை வந்து ஹிப்ஹாப் தமிழா பாட்டாக நிறைய பேர் கொண்டாடுவாங்க, அதர்வா பாட்டாக நிறைய பேர் கேட்டுப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லை, ஒரு லவ் சாங்காக கேட்குற நிறைய ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு அந்த சிங்கர்ஸ் யார் அப்படிங்கிற அந்த அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போக மாட்டாங்க. ஸோ அது பெயின்ஃபுல்லான விஷயம் தான் அது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுக்கே நமக்கு டைம் நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஒரு சாங் கேட்கணும், நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு நம்ம அந்த 3 நிமிஷம் நம்ம டிசைட் பண்ணிடுறோம். ரிப்பீட் வேல்யூ இருக்குன்னா நம்ம மறுபடியும் அந்த பாட்டை கேட்போம், இல்லைனா அந்த பாட்டை நம்ம அதை கடந்து போயிடுறோம். இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியில் ஃபேஸ் வேல்யூ இருக்கிறவங்க, இல்லைனா ஒரு கான்சர்ட்டில் ஏறி பாடுறவங்க, இல்லை பெரிய படங்களில் பெரிய ஹீரோக்களுக்கு பாடுற சிங்கர்ஸ் மட்டும்தான் அடையாளம் கண்டுக்கிறாங்கிறது வருத்தமான விஷயம்தான்.
ஓகே. ஸோ இப்போ வந்து எல்லாரோட லைஃப்லையுமே வந்து இசை வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுதுன்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம டவுனாக இருக்கும்போதும் சரி, ஹாப்பியாக இருக்கும்போதும் சரி, நம்ம ஏதாவது ஒரு சாங் கேட்டு நம்மளை வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டவுனாக இருக்கும்போது என்ன மாதிரியான பாட்டு கேட்பீங்க? உங்களுடைய மோட்டிவேஷன் சாங் என்ன ஆக்சுவலாக?
இல்லை, இந்த விதத்தில் எனக்கு நிறைய சாங்ஸ் இருக்குது. எனக்கு நான் ரஹ்மான் சார் சாங் நிறைய கேட்பேன், ட்ராவலிங்கில் நிறைய கேட்பேன். எனக்கு டவுனாக இருக்கும்போதெல்லாம் இந்த கோக் ஸ்டுடியோவில் ஒரு சாங் அவர் பண்ணியிருப்பார், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி சார் லிரிக்ஸில். ஸோ அந்த சாங் எனக்கு ரொம்ப ஒரு, அந்த சாங் கேட்டால் ஒரு மாதிரி நம்மளை அப்படியே கிளென்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப சுத்தம் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன கஷ்டம் என்ன நஷ்டம் எவ்வளோ பெரிய வருத்தத்தில் இருந்தாலும் சரி விட்றா பார்த்துக்கலாம், எல்லாம் எல்லாம் தூக்கி போட்டுரு, இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு, இது நம்ம will keep it forward, நம்ம லைக் will going forward அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் தாண்டி போகிறதுக்கு அந்த சாங் ஒரு பெரிய எனர்ஜி. அப்படிலாம் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
இப்போவே கேட்டுடலாம். நீங்கள் பாடினீங்கன்னா கேட்டுடலாம்.
பாடலாம், பாடிடலாம் பாடலாம். பச்சைக்கருயாவும் பாவக்கருவல்ல, நீயும் நானும் யாரு குத்தங்கோர சொல்ல, பொத்தலுள்ள மூங்கில்ல சத்தமுள்ள பாட்டு வரும், கண்ணங்கரு மேகந்தான் உயிர் வாழ பயிர் வாழ மழை கொட்டுதே, நான் ஏன் பிறந்தேன், கண்ணேன் திறந்தேன், எனக்கே தெரியாதே.
எப்போ சினிமாக்கு பாட ஆரம்பிச்சீங்க? எப்போ அதாவது இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரிக்குள்ள வர ஆரம்பிச்சீங்க? இதுவரைக்கும் எவ்ளோ பாடல்கள் பாடியிருக்கீங்க? எவ்ளோ படம் மியூசிக் டைரக்டரா வொர்க் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, மியூசிக் டைரக்டராக பண்ணணுங்கிறது தான் எனக்கு ஒரு சின்ன வயசில் ஆர்வமாக இருந்துச்சு. சின்ன வயசு இந்த சென்ஸ் காலேஜ், ஸ்கூல் அந்த டைமில் இருந்து.
ம்.
பட் நான் வந்து கச்சேரி வந்து ஒரு 6th standard 5th ஸ்டாண்டர்ட்லேயே பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ஆமாம், அப்பா வந்து நிறைய இந்த கோவில் கச்சேரிகள், அப்புறம் நான் ரயில்வே குவார்ட்டர்ஸில் தான் வளர்ந்தேன் நாகர்கோவிலில். ஸோ அப்போது அந்த ரயில்வே குவார்ட்டர்ஸ்க்கான ஆயுத பூஜை ஃபங்க்ஷன், விநாயகர் சதுர்த்தி, இதுக்கெல்லாம் நமக்கு ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும் இல்லையா? அப்போ அங்கே ஒரு பேண்ட் இருக்கும், ரயில்வே பேண்ட் இருக்கும். ஸோ ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறதுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும். அது எல்லாராலையும் டக்குன்னு ஏறி பாட முடியாது. எனக்கு அது ரொம்ப சின்ன வயசில் ஒரு 6th படிக்கும் போதுலேருந்து எனக்கு அந்த ட்ரைனிங் கிடச்சிது. அப்போ வாய்ஸ் கரெக்டாக பிரேக் ஆகிற டைம். நான் எதுவும் கற்றுக்கல, மியூசிக் முறைப்படி ப்ராப்பராக கற்றுக்கிற வாய்ப்பெலாம் கிடைக்கல. பட் ட்ரைனிங் இருந்துச்சு, பாடுறதுக்கான ட்ரைனிங் கச்சேரிகளில் நான் பாட ஆரம்பிச்சிட்டேன் அப்போ. அதுக்கப்புறம் ஸ்கூல் லைஃப் முடிச்சு காலேஜ் லைஃப் வரும்போது அங்கே வந்து இந்த கல்ச்சுரல்ஸ்லாம் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து சினிமா பாட்டு பாடுறதை விட உங்கள் சொந்த பாட்டு பாடினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட்டேஜ் இருக்கும், ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே.
ஸோ அதனால் ஓனாக கம்போஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி தான் ஏதாவது ஒரு வாரமலரில் இல்லை ஏதாவது புக்கில் வரக்கூடிய கவிதை எடுத்து அதை கம்போஸ் பண்ணுறது. நான் ஆக்சுவலி இது கூட பண்ணியிருக்கேன், ஔவையார் சாங், ஔவையாரோட சாங் அது கூட நான் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கேன். அகரம் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் வந்து கம்போஸ் பண்ணி அவார்டெலாம் வாங்கியிருக்கேன் ஸ்கூல் College படிக்கும்போது.
Tune. Okay.
ஆமாம், ஸோ இதுதான் இந்த இன்ட்ரெஸ்ட் அங்கே தான் க்ரோ ஆச்சு. அண்ட் இன்னொரு சைடில் பயங்கரமான ரஹ்மான் சார் ஃபேன். அது கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டு கேட்க கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து பயங்கரமான ரஹ்மான் சார் ஃபேன் ஆகிட்டேன். ஸோ அது கண்டினியூஸாக அவரையும் ஃபாலோ பண்ணிவிட்டு அவர் பண்ணுற படங்கள், வேலைப்பாடுகள், அவர் என்ன மாதிரி ஒர்க், என்ன மாதிரி அப்ரோச். பாய்ஸ் படம் தான் டு பி ஹானஸ்ட் கம்ப்ளீட்டாக மியூசிக் தான் அப்படின்னு டிசைட் பண்ண வச்ச படம். ஏன்னா அதில் ஒரு மியூசிஷியன்ஸோட லைஃப்பை காமிச்சிருப்பாங்க, ஸ்ட்ரகிள் இருக்கும், ஒரு ஆல்பம் கட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க, கட் பண்ணி அவங்க எவ்வளோ பெருசாக ஆகிறாங்கிறது ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அது பார்க்கும்போது நம்ம கெரியர் வந்து இதுதான் அப்படின்னு சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஆல்பம் கட் பண்ணேன் அங்கே காலேஜில் படிக்கிற டைமில். தென் லோயலாக்கு இங்கே வந்துட்டேன், சென்னை வந்துட்டேன். சென்னை வந்ததுக்கப்புறம் கல்யாண கச்சேரிகள் பாட ஆரம்பித்தேன். அதான் நமக்கு ஒரு இன்கமும் அப்போ தேவைப்பட்டுச்சு.
Okay.
அதனால் கல்யாண கச்சேரிகள் பாட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் காலேஜில் ஃபங்க்ஷன்ஸில் பாட ஆரம்பித்தேன். ஸோ அதை பாடும்போது பெரிய அடையாளம் கொடுத்தது மா துஜே சலாம், அந்த பாட்டு தாய்மண்ணே வணக்கம்ங்கிற சாங் தான். வந்தே மாதரம் பாடும்போது தான் பார்த்துட்டு தான் என்னை வந்து கச்சேரிக்கே கூப்பிட்டாங்க. ஒரு ஃப்ரெண்டு தான் கச்சேரி இண்டஸ்ட்ரி கூப்பிட்டு போனாங்க. ஸோ சினிமாங்கிறது வந்து எனக்கு அப்போ அந்த ஆல்பம் கட் பண்ணும்போது விஜய் ஆண்டனி சாரோட ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு ப்ரொஃபஸர். ஸோ அவர் விஜய் ஆண்டனி சார்கிட்ட என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் இந்த மாதிரி திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு, நீங்கள் வந்து அவரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை இங்கே சென்னைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ நான் லயோலாவில் படிக்கிற டைமில் விஜய் ஆண்டனி சாரை போய் பார்த்தேன். சாருக்கு அந்த க்ரியேட்டிவ் சைடு ரொம்ப பிடிச்சி. டெக்னிக்கலி அது நான் ரொம்ப சவுண்டட் சொல்ல மாட்டேன், ஏன்னா அப்போ இருந்த நாலேஜுக்கு அப்போ என்ன தெரியுமோ அது பண்ணியிருந்தோம்.
ஸோ க்ரியேட்டிவ் சைடு சாருக்கு ரொம்ப பிடிச்சி அப்படியே சார் கூட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்படி தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர என்ட்ரி.
ஓகே.
அப்படியே சார் புலி உருமுது சாங் தான் ஃபஸ்ட்டு கிரெடிட்டான ஒரு கோரஸ் பாடின சாங். புலி உருமுதில் நான் கோரஸ் பாடியிருந்தேன்.
ஓகே.
ஸோ அதில் தான் அல் ருஃபியான்கிற பேர் முதல் முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாட்டு, மியூசிக் டைரக்டர்ஸ், சின்ன சின்ன கம்போசர்ஸ்க்கெலாம் அப்படியே பாட ஆரம்பித்தேன். ஏன்னா ஸ்டேஜில் எங்கேயாவது பார்ப்பாங்க, கச்சேரியில் பார்ப்பாங்க, அப்படியே யாராவது சொல்லுவாங்க, அப்படி தான் வாய்ப்புகள் வந்துச்சு. ப்ராப்பராக அதே மாதிரி ஏதோ ஒரு கச்சேரியில் தான் சந்தோஷ கண்ணீரை பாட்டு பாடியிருந்தேன். ஹோசனாலாம் பாடுற டைமில் தான் பார்த்துட்டு ஜிவி பிரகாஷ் சார் வந்து கூப்பிட்டார். அப்படி தான் ஃபஸ்ட்டு பாட்டு அமைஞ்சது. அவர் சொல்லிக்கிற மாதிரி. ஏன்னா பெண்ணே ஓ பெண்ணே அது வந்து நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் நமக்கு வந்து இந்த ஒரு பெரிய படத்தில், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸில், ஒரு பெரிய ஹீரோவுக்கு நம்ம ஒரு பாட்டு பாடினா தான் அது ரெக்கக்னேஷன் கிடைக்கிது.
பெண்ணே ஓ பெண்ணே.
ஸோ அப்படி தான் 2014 நான் சிவப்பு மனிதனில் அந்த டூயட் சாங் அந்த அமைஞ்சது. ஜிவி பிரகாஷ் சார் தான் நன்றி சொல்லணும். அவர் ஒரு ட்வீட் வேறு போட்டார். அப்போ ட்விட்டர்லாம் அப்போ தான் வந்த புதுசு தானே, ஒரு ட்வீட் வேறு போட்டார், Al Rufian flying colours all the best அப்படின்னு சொல்லிட்டு.
okay.
ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நான் ஜிவி சாருக்கு நிறைய பாட்டு பாடினேன் அந்த டைமில். என்னென்னா இந்த சைடில் மியூசிக் கம்போசிங், சின்ன சின்ன ஆல்பம்ஸ், என் பேரில் ஒரு 50 பாட்டாவது இருக்கும் யூடியூப்பில்.
ஓகே.
மியூசிக் டைரக்ஷனில் நான் சொல்கிறது மியூசிக் வீடியோஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படி இப்படின்னு இந்த சைடில் என் கெரியர் அதுதான் பேஷனேட்டாக இருந்தது. சர்வைவல் பார்ட் வந்து சிங்கிங்காக லைவ் ஷோஸ் பண்ணுறது, கல்யாண கச்சேரிலேருந்து அப்படியே சபா கச்சேரி, எஸ்பிபி சார் கூட பாட ஆரம்பித்தேன். சாரோட கச்சேரிகளில் பாடினேன், கோரஸ்லாம் பாடியிருக்கேன். அப்புறம் அங்கேருந்து கார்ப்பரேட் ஷோஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வெரைட்டி ஷோஸ் இந்த நம்ம விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கூடலாம் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அப்படியே தான் சர்வைவல் பார்ட் பார்த்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் யுவன் சாரை மீட் பண்ணேன், ஹிப்ஹாப் தமிழா ஆதி பிரதரை மீட் பண்ணேன். அவங்க 2 ஹிட்டு கொடுத்தாங்க. அப்படியே ப்ளேபேக் அமைஞ்சது. பட் யாருக்கும் தெரியாது அந்த பாட்டு யார் தான் பாடினாங்க அப்படின்லாம் தெரியாது.
சார் இப்போது நம்ம AR Rahman sir ஆகட்டும், ஜிவி பிரகாஷ் சார் ஆகட்டும், அப்புறம் யுவன் சார், டிமான் சார் நிறைய பேர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ சோஷியல் மீடியா பெருசாக இருக்கிறதுனால இப்போ யாராவது ஒருத்தங்க ரோட்லேயோ ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ யாராவது ஒருத்தவங்க சூப்பராக பாடுறாங்கன்னும் போது அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அவங்கள டேக் பண்ணியோ இல்லை சோஷியல் மீடியாவில் போடும்போது அது வைரல் ஆகும்போது இவங்க காண்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் அவங்கள ரீச் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் ஆஸ் ஏ சிங்கராக அந்த இண்டஸ்ட்ரியிலே இருக்கும்போது.
இல்லை, அது சி எவ்ரி கம்போசர் தன்னோட சாங்க்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான வாய்ஸ் தான் பார்த்துட்ருப்பாங்க. கண்டிப்பாக பாடின சிங்கர்ஸ் திரும்ப சில சாங்ஸ் இருக்கும், ஆல்மோஸ்ட் 50-50ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாங் வந்து எப்போ எலிவேட் ஆகுது, என்ஹான்ஸ் ஆகுதுன்னா ஃப்ரெஷ்ஷான ஒரு வாய்ஸாக இருக்கணும். சின்ன சின்ன ஆசையை பாடுறதுக்கு முன்னாடியே மின்மினி வந்து நிறைய பாட்டு பாடியிருந்தாங்க. சின்ன சின்ன ஆசையை பாட்டு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சந்தனத்தென்றல் பாடுறதுக்கு முன்னாடி சங்கர் மகாதேவன் நிறைய பாடியிருந்தார். சந்தனத்தென்றல் பாட்டெல்லாம் அவர் தெரிஞ்சார். ஸோ அது வந்து எல்லா கம்போசருமே ஒரு ஆசை இருக்கும், இந்த பாட்டு வந்து இல்லைன்னா அவங்களே பாடிடலாமே, ஏன் இன்னொரு சிங்கரை கூப்பிட்டு பாட வைக்கணும். ஸோ இன்னொரு சிங்கர் அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் கேட்கும்போது எல்லாரையுமே அப்படி என்கரேஜ் பண்ணுவாங்களான்னு தெரில.
மேபி அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். உண்மையிலேயே ரியல் டேலண்ட் இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் தான் மீதி எல்லாமே. ஸோ இந்த டேலண்ட் நல்லா இருக்குது, இந்த டேலண்ட் க்ரூம் பண்ணால் நம்மளும் it's win win situation. நமக்கு சாங்கும் நல்லாயிருக்கும், அவனோட லைஃப் ஸ்டைலும் மாறும். அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே அது. அதை விட ஒரு ஸ்வீட்டான விஷயம் என்ன இருக்க முடியும்?
அண்ட் ஏஐ பத்தி பேசும்போது சிங்கர்ஸ்க்கு அது அச்சுறுத்தலா இருக்கா? இல்ல எப்படி? ஏன்னா இப்போ நெறைய நம்ம அந்த ஏஐவே தமிழ் சினிமால ஒரு பெருசா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. முக்கியமா நம்ம மிஸ் பண்ணக்கூடிய சிங்கர்ஸோட வாய்ஸ வந்து இங்க கொண்டு வராங்க. அது மூலியமா ஆல்ரெடி சிங்கர்ஸ்க்கு இங்க பெருசா வாய்ப்பு இல்லாத மாரி தான் இருக்கு இப்போ. ஸோ அது எங்கேயாவது
இல்லை, அது வந்து ஒன்ஸ் இன் அ வைல் பண்ணிக்கிட்டால் யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. ஒரு ஸ்வீட்டான விஷயமும் கூட. இப்போ நான் வந்து ரொம்ப ரொம்ப ஏங்குறது, ரொம்ப மிஸ் பண்ணுறது சொர்ணலதாக்காவோட வாய்ஸ்.
ம்.
சொர்ணலதாவோட வாய்ஸ் கேட்கும்போது எனக்கு அவங்க சாங்ஸ் நிறைய கேட்பேன் நான். கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எமோஷ்னலாக ஒரு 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 சின்ன ஒரு கலக்கம் வரும். என்ன நம்ம இவங்களை கொண்டாடாமல் விட்டுட்டோமே, இவ்வளோ சாங்ஸ் இருக்குது. அவங்களோட ப்ளஸ்ஸே வந்து எல்லா ஜான்ரும் பாடுவாங்க. அவங்க மெலடி பாடினாலும் நல்லாயிருக்கும், குத்து சாங் பாடினாலும் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு ஃபோக்காக பாடுவாங்க, வெஸ்டர்னும் பாடிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லா ஜோன்லேயும் பாடக்கூடிய ஒரு சிங்கர். இவங்க ரொம்ப ஏர்லியராக நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி இப்போது நம்மளை விட்டு மறைஞ்ச சிங்கர்ஸ் இப்போ எஸ்பிபி சார், மலேசியா வாசுதேவன் சாரோட வாய்ஸ் பண்ணியிருக்காங்க, ஷாகுல் ஹமீத் சாரோட வாய்ஸ் ரஹ்மான் சார் பண்ணியிருந்தார். அந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு கரெக்டான அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்க கிட்ட கன்சர்ன் வாங்கி தான் மலேசியா வாசுதேவன் சாரோட வாய்ஸ் அப்படி தான் அனிருத் யூஸ் பண்ணியிருக்காப்புல.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது அது எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவாக நல்ல விஷயமா இருக்குன்னு சொல்லி கடந்து போயிடலாம். அதை தவிர ஏஐல நமக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அது நமக்கு அச்சுறுத்துகிற அளவுக்கு இங்கே சாங்ஸே இல்லை. முதல்ல சாங்ஸ் இருந்தால் தான் சிங்கர்ஸ் இருப்பாங்க. சிங்கர்ஸ்க்கு எல்லா பாட்டும் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாதுல்ல.
ஸோ உங்களுக்கு கிடைச்ச அந்த லவ் எல்லாமே வந்து உங்கள இன்னும் நீங்க நெனச்ச ஒரு இடம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
அங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு provoke TV சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you.
அண்ட் இந்த இடத்துல நேயர்கள் விருப்பமா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா புகழும் ஒருவனுக்கே அந்த சாங்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து உயிரே படத்துல வந்த நீங்க அதுக்கு முன்னாடி பாடியிருந்தீங்க.
Okay.
உங்க சேனல்ல வந்திருக்கும். உயிரே பெர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
தீபாவளி டைம்ல நெனைக்கிறேன். அதுவும் பயங்கரமா இருந்தது.
அது ஆமாம், அது என்னோடய லைஃப்பில் one of the most happiest moment அது.
ஆக்சுவலா
நீங்கள் சொன்ன அந்த வீடியோ அது இங்கே கிடையாது, அது அட்லாண்டா ஆக்சுவலி. அட்லாண்டாவில் நான் வந்து சந்தோஷ் கண்ணீரை பாட்டு பாடினேன் தீபாவளி ஃபங்க்ஷனில். இப்போ சாதனா சர்கம்னு ஒரு சிங்கர் இருக்காங்க தெரியுமா?
இல்ல.
சரி, அதான் பிரச்சனை. சாதனா சர்கம் தான் ஸ்நேகிதனை பாட்டு பாடினவங்க.
ஓகே.
ஸ்நேகிதனை, கொஞ்சம் மைனாக்களே, பெரிய சிங்கர் அவங்க. ரொம்ப வருஷமாக ரஹ்மான் சாருக்கு பாடுறாங்க, நிறைய பேருக்கு பாடியிருக்காங்க. ராஜா சாருக்கு பாட்டு சொல்லி பாட சொல்லி பாட்டுக்கு அவார்டு வாங்கினவங்க, நேஷனல் அவார்டு வாங்கினவங்க. ஸோ சாதனா சர்கம் வந்து ஒரு லெஜண்ட் லெவல் சிங்கர். அன்றைக்கி அவங்க அந்த ஷோவுக்கு, அவங்களோட ஷோவில் நானும் பாட போயிருக்கேன் அமெரிக்காவில். அதான் பிரச்சனை. ஸோ அந்த ஷோவில் அவங்க அங்கே கீழே உட்காந்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங்காக தில் சேரே இந்த சந்தோஷ கண்ணீரை பாடுறேன். அவங்கள அறிமுகப்படுத்தலை அது வரைக்கும். நான் பாடி முடிச்ச அப்புறம் தான் அவங்கள இன்ட்ரோ பண்ணி அவங்கள ஸ்டேஜுக்கு கூப்பிடணும், அதான் அஜெண்டா. பட் நான் பாடி முடிக்கிறதுக்குள்ளே அவங்க மேலே வந்துட்டாங்க. அவங்க மேலே வந்து ஆடியன்ஸ்க்கு முன்னாடி நின்று என் பேரை கேட்டு என்கிட்ட சொல்லி பயங்கரமாக இவர் பாடினார், நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இவரை பார்க்கவே செய்கிறேன், I want once more அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையிலே எனக்கு யாருமே ஒன் மோர் கேட்டதே கிடையாது. ஐ மீன் அந்த லெவலில் இருக்கிறவங்க சின்ன சின்ன ஆடியன்ஸ் கேட்பாங்க, நம்ம சின்ன சின்ன ஷோஸில் பார்த்துருக்கோம், இன்னொரு தடவை பாடுங்கன்னு சொல்லுவாங்களே தவிர, அவ்வளோ பெரிய ஒரு சிங்கர் வந்து எனக்கு இன்னொரு தடவை நீ பாடுறது கேட்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு மிகப்பெரிய மூமெண்ட் என் வாழ்க்கையில். ஸோ நீங்கள் அது இப்போ அந்த தில் சேரே சொன்னதுனால நான் அதை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டேன்.
ஓகே. அப்படியே அத பாடிட்டீங்கன்னா, நம்ம அப்படியே முடிச்சுக்கலாம்.
பாடிடலாம். ஏன் இல்லை பலது நீ எங்கே வரும் வழியில் மறைந்தாயோ, பல தடைகள் கடந்தாயோ, சொல் கண்ணே பேரன்பே உந்தன் நினைவு, அது உயிரை திருடும் உறவு, ஒரு துன்பம் என்பது வரவு, ஹே மர்மராணி நில் நில், ஒரு மௌன வார்த்தை சொல் சொல், உன்னோடு நான் கண்ட பந்தம் மண்ணோடு மழை கொண்ட சொந்தம், காய்ந்தாலும் அடிஈரம் எஞ்சும்.
ஓகே, டன்.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, இன்றே விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்திலே இனி நியாயத்தை விடலாமா, நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு சொல்.
ஏய் தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
நீங்க அதான் நீங்க பாடும்போது மறுபடியும் கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு.
வேற ஏதாவது?
லிஸ்ட் குடுத்து பாட வச்சுட்டே இருக்கணும் போல தோணுது. ஆனா லாஸ்ட் பட் not லீஸ்ட்ன்ற மாரி லேட்டஸ்ட்டா வந்த ஒண்ணே ஒண்ணு மட்டும்.
ஓகே.
உசுரே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். ஓகே.
ஆமாம். உசுரே நீதானே நீதானே நிழலாம் கூட நானே, எதுவும் வேணாமே வேணாமே. Thank you so much. Thank you.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
Thank you. கூட தானே.